தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு திருப்பூர் ஜோதிடர் வேல்முருகனின் அன்பு வணக்கங்கள். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது திருமண தடை தாமதம் பற்றிய விஷயம். நிறையா பேர்த்துக்கு முப்பது வயசுக்கு மேலாகி திருமணம் ஆகலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருபது வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே ஆண்களுக்கு திருமணம் ஆகிரும். ஒரு பெண் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேப் விட்டுருப்போம், அவங்களுக்கு திருமணமாக இருக்கு லேட்டாகி. இந்த மாதிரி திருமணம் ஏன் தாமதமாகிறது, அதற்கும் ஜாதகத்துக்கும் சம்பந்தம் உண்டா என்று கேட்டால் நூறு சதவீதம் அதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் உண்டு. எப்படிங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஜாதகம், அது எப்படி ஒருத்தருக்கு மட்டும் திருமணம் ஆகுது, ஒருத்தருக்கு காலதாமதம் ஆகுது, திருமணம் ஆகாமலேயே சிலருக்கு போயிடுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா களத்திரக்காரகன், அதாவது லக்கணத்திற்கு ஏழாம் இடத்ததிபதியுடைய நிலையை கொண்டே திருமணம் எப்படி என்பது, எப்போது எந்த மாதிரி மாப்பிள்ளை பெண் என்பது இரண்டுமே அமையும். அப்படி பார்க்கல ஏழு கூடிய களத்திரக்காரகன் நீசப்படுவதும் மற்றும் களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் பாதிக்கப்படுவதும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்படுவதும், ஆக திருமணத்திற்கு பின்பு முறிவு என்பது ஒரு அமைப்பும் இருக்கிறது. அப்படி பார்க்கல திருமணத்திற்கு பின்பு அட்டமாதிபதி தசை நடைபெறுவதும் திருமணத்திற்கு பின்பு பிரிவுக்கும் காரணமாக ஆகிறது. இதை வந்து திருமணத்துக்கு முன்பே கண்டுபிடிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். நம்மக்கிட்டேயே ஒரு பையனுடைய அப்பா அம்மா வர்றாங்க, அந்த ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க, இந்த மாதிரி பையனுக்கு இந்த பொண்ணுடைய ஜாதகம் வந்திருக்குது, இதை பார்த்து கணிச்சு சொல்லுங்கங்கிறாங்க. அப்போ நம்ம பார்க்கல அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் எல்லா வகையான அமைப்பும் கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஆணுடைய ஜாதகத்தில் திருமணத்திற்கு பிரிவு பிரிவு என்ற அமைப்பு இருக்கும் பொழுது இதை நாம் அந்த பெற்றோர்கிட்ட எப்படிங்க சொல்கிறது, உங்கள் பையன் ஜாதகம் சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்போ இதுக்கு நிவர்த்தி இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதை காலம் கனியும் முன் அதை செய்ய வேண்டும். நம்ம பெண் தேடிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு வந்து செட்டில் ஆன பெண்ணாக இருக்குமா, இல்லை சொத்து சுகத்தோடு இருக்கிற பெண்ணாக இருக்குமா, இந்த மாதிரி நம்ம காலத்தை கடத்த கடத்த கிரகங்கள் தன் வேலையை அருமையான செய்து முடிக்கும். அருமைனா கிரகங்கள் அருமையாக செஞ்சு முடிக்கும், ஆனால் அதுக்கு நம்மளுக்கு பாதகமாக வந்துடக்கூடாது இல்லைங்களா? அப்போ ஒருவர் ஜாதகத்தில் திருமண தாமதத்திற்கு காரணம் என்ன? களத்திரக்காரகன் தாங்க முக்கிய காரணம், ஏழாம் இடத்ததிபதி தான் முக்கிய காரணம். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் திருமணமாய் ஓர் இரண்டு ஆண்டுக்கு பிறகு ஒரு அட்டமாதிபதி தசை வருது, இல்லை ஏழு கூடியவர் எட்டுலேருந்து தசை நடத்துகிறாரு, இல்லை இரண்டாம் இடம் கெட்டு கிடக்குது, இல்லை ஐந்தாம் இடம் கெட்டு கிடக்குது. ஆக இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கு பிறகு பிரச்சனை வரும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் வலுத்திருக்கும். அதாவது இளைய மனைவி இரண்டாம் கணவர் ஆகிய அமைப்பில் வலுத்திருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும், பிறகு பிரிவும் நடக்கும், பிறகு மறு திருமணமும் நடக்கும். இந்த அமைப்பு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறது எங்கள் ஜோசியரியா முதல்ல சொல்லலை.
அப்படின்னு நிறைய கேள்வி வருது. நல்லா வசதி இல்லாத ஒரு பொண்ணாக இருக்கும், அருமையான பொண்ணாக இருக்கும். இந்த பொண்ணை கட்டிக்கிங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த பொண்ணு வேணாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க பேரண்ட்டு. திரும்ப பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்ட்டு மனமுறிவு ஏற்படக்கூடிய ஜாதகங்களை நம்ம சொன்னாலும் செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு ஜோசியர்கிட்ட போகிறாங்க, அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த பெண்ணை தான் கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அவங்க கட்டுறதுனால தான் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுது. கல்யாணத்திற்கு முன்பு எந்த விதமான வசதியும் இல்லாமல், நிலப்புலங்கள் இல்லாமல், வசதி வாய்ப்பு இல்லாமல் வாழ்ந்தவங்க கூட அந்த பெண்ணை மனம் முடித்ததுக்கப்புறம் தம்பதி சகிதமாக நல்லா சம்பாரித்து ஊருக்குள்ளே நல்ல பேர் புகழோடு வாழ்கிற ஏ கோடிக்கணக்கான ஜாதகம் இந்தியாவில் இருக்குதுங்க. அப்படி பார்க்கையில ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெண் தேடையிலேயே செட்டில்மெண்ட்டாக இருக்கும்னு தேடுறது வந்து நம்ம புத்திசாலித்தனம் கிடையாதுங்க. அதுதான் நம்ம பண்ணுற முட்டாள்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டேட்டஸுக்கு அதிகமான ஒரு பெண் வீட்டில் சம்மந்தம் செஞ்சிட்டாலும் திரும்ப நம்ம பையன் அங்கே போய் இருக்கிறதுக்கு அமைப்பு சரி வராது. ஏன்னா சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்போ இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் செட் ஆகாது. மாமியார் மாமனார் கொஞ்சம் இவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கல அது மன முறிவில் போய் முடியும். இதையெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா முதல்ல பொருத்தம் மட்டும் பார்ப்பது சிறந்தது அல்ல. திரும்ப திருமணத்திற்கு பின்பு அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகளையும் பார்த்து ஆண் பெண்ணுக்கு வசிய பொருத்தம் இருக்கிறதா, கண பொருத்தம் இருக்கிறதா, ராசி பொருத்தம் இருக்கிறதா என்பதை தெளிவாக கணித்து பார்த்து திருமணம் செய்வதே சாலச் சிறந்தது. மற்றும் நம்ம இஷ்டத்துக்காக ஒரு வரனை அமைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறனால தான் இன்றைக்கி நூற்றுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கல்யாணம் கோர்ட்டில் டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க டைவர்ஸ்க்காக. அப்போது ஒரு செட்டில்மெண்ட்டான பொண்ணை பார்க்கணும், ஒரு செட்டில்மெண்ட்டான பையனை பார்க்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் அந்த ஆணுக்கோ அந்த பெண்ணுக்கோ யோக தசைகளாக இருந்தால் நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. தாராளமாக திருமணம் செய்து வைக்கலாம். அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்து இந்த உலகில் அருமையாக வாழ அவர்களுடைய ஜாதகத்தில் வழி இருக்கிறது. மற்றும் இது பெற்றோர்களுக்கான சிறிய வேண்டுகோள், எதுவும் தவறாக நினைக்கக்கூடாது. அதாவது நீங்கள் உங்கள் இளமை காலத்தில் திருமணத்திற்கு முன்பு எப்படி இருந்தீங்க, எந்த மாதிரி வசதி வாய்ப்பில் இருந்தீங்க, இன்றைக்கி உங்கள் ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி நம்ம ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுறத விட அவங்க நல்லா வாழ்வாங்களா, அவங்க ஃப்யூச்சரில் நல்லா இருப்பாங்களா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சந்தான புத்திர பாக்கியம் எல்லாம் அருமையாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு திருமணம் செய்து வைங்க. காலகாலத்தில் வரப்போகிற வாழ்க்கையை அவங்க அருமையாக வாழ்வாங்க. உங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் தேவையில்லை. மேலும் தகவலுக்கு நீங்கள் தாராளமாக எந்நேரமும் என்னை அணுகலாம். என்னுடைய தொலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஒன்பது ஒன்று நான்கு ஆறு, seven three nine five eight one nine one four six. இதுவரை இந்த கலத்தர பாவமாகிய நாம் பேசிய விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு பதிலளிக்க எந்நேரமும் திருப்பூர் ஜோதிடர் வேல்முருகன் காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.